சிற்றம்பலம். எந்தபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்த சுவாமிகள் தேவாரம். தலம் சீர்காழி. பல்பெயர் பத்து. பண் சாதாரி. வழிமொழி திருவிராகம். மூன்றாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். சுரருலகு நரர்கள்பயில் தரணிதலம் முரணலிய அரணமதில் மூ புறமெறிய விரவு வகை சரவிசை கொள்கரமுடைய பரமனிடமாம். வரமருள வரன் முறையின் இறை நிறை கொள்வரு சுருதி சிறவுரையினார். பிரமனுயர் அரணெழில் கொள் சரண வினை பரவு வளர் பிரமபுரமே. தானுமிகு வாணிசை கொள் தானுவியர் பேணுமது காணுமளவில் கோணு நுதல் நீலயணி கோணில் பிடிமாணிமது நாணுமகையே. ஏணு கரி பூணலிய வாணியல் கொள்மாணிபதி சேணமரர் கோன் வேணுவினை ஏணி நகர் காணிரிவி காண நடு வேணுபுரமே. பகலொளிசை நகமணியை முகை மலரை நிகழ் சரண அகவு முனிவர்க்கு அகலமளி சகல கலை மிக உரைசை முகமுடைய பகவனிடமாம். பகைகளையும் வகையிலரு முகையிறையை மிக கருள நிகரிளிமையோர் புக உலகு புகழ எழில் திகழ நிகழலர் பெருகு புகழி நகரே. அங்கண்மதி கங்கை நதி வெங்கனரவங்களெழில் தங்குமிதழே. துங்க மலர் தங்கு சடை அங்கி நிகரெங்களிரை தங்குமிடமாம். வெங்கதிர் விளங்குலகம் எங்குமெதிர் பொங்கெரி புலன்கள் களைவோர் வெங்குரு விளங்கி உமை பங்கர் சரணங்கள் பணி வெங்குருவதே. ஆணியல் புகானவன வானவியல் பேணி எதிர்பானமலை சேர் தூணியர நாணியர வேணு சிலை பேணியர நாணி விசயன் பாணியமர் பூணவருள் மானு பிரமாணி இடைமேனி முறையேர் பாணி உலகாள மிக வானின் மலி தோணி நிகர் வேணி புறமே. நிராமய பராபர புராதன பராவு சிகராகவருளெல் இராவும் எதிராயது பராய் நினை புராணமறு ஆதிபதியாம் அராமிசையிராதெழில் தராயர பராயணவராக உருவ தராயணை விராயரி பராய் மிகு தராய் மொழி விராய பதியே. அரணை உருமுரணல் பலர் மரணம் வர விரணமதில் அறமளி படை கரண் விசிறு விரகணமர் கரணனுயர் பரநெறிகொள் கரணதிடமாம். பரவமுது விரவ விடல் புரள முறுமரவையரி சிரமறியவ சிரமரண சரணமவை பரவ விரு கிரகமமர் சிரபுரமதே. அறமழிவு பெற உலகு தெரு புயவன் விரழலிய நிறுவி விரன்மா முறையினொளி முறை முரல் செய் பிறைய இரணுரை அருளும் இறைவனிடமாம். குறைவின் மிக நிறை இதழி மறையமரர் நிறையருள முறையொடு வரும் புறவனெதி நிறை நிலவு பொறையனுடல் பெறவருளும் புறவதுவே. விண்பயில மண் பகிரி வன் பிரமன் என் பெரிய மண் படை கொள்மால் கண்பரிய முள் பொழிய நுண் பொருள்கள் தன் புகழ் கொள் கண்டனிடமாம். மண்பரிய முன் பொழிய நுண்பு சகர் புன் பயில விண் படரவ ஷண்பை மொழி பண்ப முனி கண் பழிசை பண்பு களை சண்பை நகரே. பாழியுரை வேள நிகர் பாளமணர் சூழுமுடலாளர் உணர ஏழினிசையாளின் மொழி ஏழையவள் வாழுமிரை தாழுமிடமாம். கீழிசைக்குள் மேலுலகில் வாழரசு சூழரசு வாழவருண காளியசில் காளி செய்யவேயுலகில் காளி வளர் காளி நகரே. நச்சரவு கச்சனவகைச் சுமதி இச்சியின் மிளை சொரு கையான் மெய்ச்சிரமனை சுலகினிச்சிமிடு பிச்சையமர் பிச்சனிடமாம். மச்சமத நச்சி மத மச்சிறுமியைச் செய்தவ சீச்செவிரத கொச்சை முறவச்சர் பணியச் சுரர்கள் நச்சுமிடை கொச்சை நகரே. ஒழுகலரிதழி களியில் ஒளி உலகு பழி பெருகு வழியை நினையா முழுதுடலில் எழும் உயர்கள் தழுவு முனி குழுவினோடு கெழுவு சிவனை தொழுதுலகில் இழுகுமலம் அழியும் வகை கழுவும் முறை கழுமல நகர்.
பழுதிலிறை எழுதுமொழி தமிழ் விரகன் வழிமொழிகள் மொழி தகையவே. தொழுதுலகில் இழுகுமகம் அழியும் வகை கழுவுமுறை கழுமல நகர். பழுதிலிறை எழுதுமொழி தமிழ் விரகன் வழிமொழிகள் மொழி தகையவே. திருச்சிற்றம்பலம். இறைவி திருநிலை நாயகி அம்மை உடனுறை இறைவர் பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.